ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு என்ன ஆசை பத்து பவுன்ல ஆயிரம் ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் ஆயிரம் ரூபாய் நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா பேர் என்ன மாலதி மாலதி அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் வருதா ஒரு நிமிஷம் வருதா மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் வருஷத்துக்கு எவ்வளோ வருஷத்துக்கு எவ்வளோ பன்னெண்டாயிரம் என்ன வேலைக்கு போறீங்க என்ன வேலைக்கு போறீங்க மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபா அவங்க சம்பாதிக்கிறாங்க ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபாய்

அவனுடைய எண்ண ஓட்டமோ இவங்களுடைய எண்ண ஓட்டமோ ஒன்னா இருக்கு ஆயிரம் ரூபாய் நிப்பாட்டுன்னு சொல்லி அத பிச்சை காசுன்னு சொல்றது பாஜக இவங்க என்ன சொல்றாங்க ஆயிரம் ரூபாயை வச்சு நான் என்ன பண்ணிட முடியும்னு கேக்குறாங்க மாசம் ஒன்பதாயிரம் சம்பாதிக்கிறீங்க இங்க எவ்வளவு பேர் ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம் சத்தமா அந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா கையை தூக்கி சொல்லுங்க அந்த ஆயிரம் ரூபாய் இவ்வளவு பேருக்கு பயனுள்ளதா இருக்க உனக்கு தான் பயனுள்ளதா இல்ல ரேஷன் கார்டு இருக்கா ரேஷன் கார்டு இருக்கா அரிசி வாங்குறீங்களா அரிசிக்கு காசு வாங்குறாங்களா இல்ல இல்ல அரிசி காசு இல்ல ஆயிரம் காசு எல்லாமே உங்க வீடு தேடி வருது ஆனா இவங்க என்ன சொல்றாங்க ஆயிரம் ரூபா எனக்கு